ஹை கைஸ், நம்ம இந்த வீடியோல விச்சர் season 2ஓட ஃபைனல் எபிசோடான எபிசோட் 8ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சிரி தூக்கத்துலேருந்து முழிச்சு பார்க்க இப்போ உங்க முன்னாடி மோசுக்கு இருக்காரு. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பிரின்சஸ் இன்னும் தூங்கிட்டு இருக்க, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட, உண்மையான சிரி இப்போ விச்சர் பேலஸ்ல இருக்காங்க. அவங்க அப்படியே பேஸ்மெண்ட்டுக்கு போய் ஒரு கத்தியை கையில் எடுக்கிற மாதிரி காமிச்சதோட நம்ம கிரல்ட் இப்ப அங்க வந்துடுறாரு. பின்னாடியே நம்ம எனிஃபரும் வந்துடுறாங்க. அவங்க வேணும்னே இந்த மாதிரி பண்ணல அப்படின்னும் அந்த டீமன் அவங்க பெயினை யூஸ் பண்ணி விளையாண்டுருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம கிரல்ட் கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்க, ஆமா அது அந்த மாதிரி தான் பண்ணும், அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணிடுவியா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. இல்ல நான் அந்த மாதிரி பண்ணல, கடைசியில நான் என் முடிவை மாத்திக்கிட்டேன், அந்த டீமன் எதுக்காக சிறிய தேடுதுங்கிறதுலாம் எனக்கு தெரியாது, ஆனா நம்ம அப்படியே அதை அவளை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு அவங்க சொல்ல, நம்ம கிரல்ட் அப்படியே அவங்க கிட்ட வந்து நான் அவளை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போயிடுறாரு. நம்ம சிரி விச்சர் பேலஸ்ல தூங்கிட்டு இருந்த விச்சர்ஸ் எல்லாரையும் ஒரு ஒரு ஆளா அப்படியே காலி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு ஒரு ஆளா அப்படியே செத்துட்டு இருக்க அவங்க இப்ப விச்சர் செட்டோட ரூமுக்கு வந்துடுறாங்க. அவங்க அப்படியே ஒரு காலி பண்ண போக நம்ம கிரல்ட்டோட சவுண்ட் கேக்குது. உடனே அவங்க கத்தியை மறைச்சிட்டு அப்படியே நல்ல புள்ள மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. விச்சர் ஹெட்டுக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவரு கேட்க, நம்ம சிரி ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்ட ஒரு கிழவி இங்க வந்தா அவன் நம்ம விச்சர்ஸ் எல்லாம் கொல்ல ஆரம்பிச்சுட்டா, நான் பயந்து போய் இங்க வந்துட்டேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்ம எனிஃபர் அதான் நீ சொன்ன அந்த டீமனா அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம கிரல்ட்டுக்கு நம்ம சிரி மேல லைட்டா டவுட் வந்துட்ட மாதிரி தெரியுது. அவர் அப்படியே அவங்க கிட்ட வந்து நீ எப்படி அவகிட்ட இருந்து தப்பிச்ச அப்படின்னு சொல்லி கேட்க, நான் பயத்துல கத்துன என் பவர்ஸ் வெளியே வந்துருச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்ம ஹீரோவோட டவுட் இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுது. நீ கத்துன சவுண்டுக்கு இங்க எந்த டேமேஜுமே ஆகல, இவரு கூட தூக்கத்துல இருந்து முழிக்கலையே அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, நம்ம சிரிக்குள்ள இருந்த அந்த டீமன் டக்குன்னு ஒரு மூஞ்சிலேயே மார்க் போட்டுட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு ஓடிடுது. அவங்க ஆளுங்க நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி விச்சர் ஹெட் இப்ப சம கடுப்பாயிடுறாரு. அவர் அப்படியே அவரோட எலிக்சரை குடிச்சிட்டு அப்படியே அவங்கள காலி பண்ண ரெடியாக அங்கிருந்த மத்த விச்சர்ஸும் வேட்டைக்கு ரெடி ஆயிடுறாங்க. ஆனா நம்ம கிரல்ட் விச்சர் ஹெட்டை தடுத்துடுறாரு. இது எல்லாத்தையும் பண்ணது சிரி இல்ல, அவளுக்குள்ள இருக்கிற டீமன் தான் அப்படின்னு அவரு சொல்ல, உண்மைதான், அன்னைக்கு உன் ஃப்ரெண்ட் டீமனா மாறினப்ப என்னை காப்பாத்துறதுக்காக நீ அவனை கொன்ன, இப்பயும் நம்ம அதை தான் பண்ணணும் அப்படின்னு அவரு சொல்ல, நம்ம ஹீரோ சிரி உடம்புக்குள்ள இருந்து என்னால அந்த டீமனை வெளியே கொண்டு வர முடியும், அதுக்கப்புறமா நம்ம அதை திரும்பவும் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா? ஆகும் தான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதை பார்த்து நம்ம எனிஃபர் நேரா நம்ம பிளாட் ரூமுக்கு போய் அவர்கிட்ட விஷயத்தை சொல்லி அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் அவங்களுக்கு பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்க, நம்ம எல்ஃப் லீடரோட குழந்தை இறந்து போனதை அடுத்து நம்ம டாரா இப்போ அவங்க கிட்ட வந்து ரெடினியாவை சேர்ந்த அந்த மொட்டை தான் என்ன இங்க ஸ்பை பண்ண அனுப்புனா, இது கூட அவன் வேலையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லிடுறாரு. நம்ம எல்ஃப் லீடர் இப்போ கோவத்தோட உச்சத்திலேயே இருக்காங்க. நம்ம டரா வெறும் கருவிதான் அப்படின்னு சொல்லி அவரை மன்னிச்சு விட்டுட்டு, நம்மள அவங்க ரொம்பவே சோதிச்சு பார்த்துட்டாங்க, நம்ம ஆளுங்களையும் ஹார்சஸையும் ரெடி பண்ணு அப்படின்னு அவங்க சொல்ல, நம்ம சிரி விச்சர் பேலஸ்குள்ள உள்ள அந்த பெரிய மரத்து முன்னாடி நின்று அதை அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள இருந்த அந்த டீமன் சிரி இப்ப சின்ட்ரால ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு மாயையை ஏற்படுத்தி அவங்கள அப்படியே அடைச்சு வச்சிருக்கு.
கிளான்டெல்லாம் வர இப்போ அந்த இடத்துல இருக்காங்க. பழைய லைஃப் இப்போ ஒரு வழியா நம்ம கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லி சிரி ரொம்ப சந்தோஷமா அது எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்க. பிரெஞ்சிலா விகோக்கு எல்ஃப்ளீடோட குழந்தை இறந்ததுலேருந்து அவங்க இப்போ ரெடினியாவை பழி வாங்க போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வரைக்கும் எல்லா விஷயமும் இப்போ தெரிய வருது. அவங்க அப்படியே நம்ம நெல்ஃப் கார்டியன் கமாண்டரை ஓரமா கூட்டு போய் அவன் இந்த மாதிரி பண்ணிட்டா என்று சொல்லியிருந்தா நான் அவளுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணிருப்பானே அப்படின்னு சொல்லி கேட்க, விடு எல்லாம் உன் பிளான் படி தானே போகுது அப்படின்னு அவர் சொல்றாரு. பிரெஞ்சிலாக்கு ஒண்ணுமே புரியல, நான் இந்த பிளானும் பண்ணலையே அப்படின்னு அவங்க சொல்ல, நீ தான் சொன்ன எமிரி இங்க வரும்போது அவர் முன்னாடி நீ உன்னை ஒரு நல்ல லீடரா காமிச்சிக்கணும்னு, இப்ப அதான் நடந்துட்டு இருக்கு. எல்ப்ஸ் நம்ம கேட்காமலே ரெடினியாவை அட்டாக் பண்ண போயிருக்காங்க. நம்ம வீகோ தான் அந்த குழந்தைய கொன்ன மாதிரி அவர் அப்படியே அவங்க கிட்ட பேசிட்டு இருக்க நம்ம பிரெஞ்சிலாக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம விச்சர்ஸ் கேங் மொத்தமும் இப்ப எலெக்சரை குடிச்சிட்டு நம்ம சிறிய வேட்டையாட ரெடி ஆயிடுறாங்க. அவங்க அப்படியே அந்த மரத்து முன்னாடி நின்றுட்டு இருக்க நம்ம கிரல்ட் அவங்கள கண்டுபிடிச்சிடுறாரு. பின்னாடியே மத்த விச்சர்ஸும் இப்ப அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நம்ம கிரல்ட் அந்த டீமன் கிட்ட நீ சிறிய விட்டு வந்துரு, அதுக்கு பதிலா என்ன எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, அந்த டீமன் எதுக்காக உன்னை விட இப்போ எனக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுது. அப்படியே பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்க நம்ம பிராட் இப்போ அந்த இடத்துக்கு வராரு. விச்சர் எனிஃபர் இதை கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அங்க இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு, சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் அப்புறமா வந்து உங்களை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சைடில் போய் பதுங்கிடுறாரு. பேச்சுவார்த்தை தோல்வியில முடிய அந்த டீமன் நம்ம சிரியோட பவரை யூஸ் பண்ணி அந்த மரத்தை பார்த்து அப்படியே கத்த ஆரம்பிச்சிருது. அந்த மரம் அப்படியே ரெண்டா பொளக்க அதுக்கு நடுவுலையும் சின்டர்ல இருந்த மாதிரியே ஒரு பிளாக் மோனோலித் இருக்கு. விச்சர் ஹெட்டே இதை சுத்தமா எதிர்பார்க்கல. அவங்க எல்லாருக்கும் பயங்கர சாக்கா இருக்கு. நம்ம சிரி அவங்க பவரை யூஸ் பண்ணி அந்த டார்க் மோனோலித்தை அப்படியே உடைச்சி தூள் தூளாக்கி அதை வச்சு நம்ம விச்சர்ஸ் எல்லாரையும் அப்படியே அட்டாக் பண்ண அவங்க எல்லாரும் அவங்க சீல்டை யூஸ் பண்ணி தப்பிச்சிடுறாங்க. அதை அப்படியே ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் விட்டு ஒரு காட்டு காட்டிட்டு அந்த மோனோலித்தை ஒரு கேட்டை யூஸ் பண்ணி உணர் ஸ்பீட்ல இருந்து அப்படியே டைனோசர் மாதிரியான ரெண்டு மான்ஸ்டர்ஸ் அந்த இடத்துக்கு வர வைக்க அவங்க எல்லாருக்கும் பயங்கர சாக்கா இருக்கு. அந்த மான்ஸ்டர்ஸ் நம்ம சிரியை ஃபாலோ பண்ணி அங்கிருந்து விச்சர்ஸ் எல்லாரையும் அப்படியே அட்டாக் பண்ண ஆரம்பிக்க நம்ம கிரல்ட் விச்சர் ஹெட் கிட்ட சொல்லி சீல்டை உருவாக்க சொல்றாரு. அவரும் உணர விச்சரும் சேர்ந்து நம்ம கிரல்ட்டையும் சிரியை சேர்த்த மாதிரி ஒரு சீல்டை உருவாக்க நம்ம ஹீரோ அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்த ட்ரை பண்றாரு. ஆனா நம்ம சிரி அப்படியே அவர் கூட சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம விச்சர் அவங்கள தடுத்து நிறுத்தி, சிரி நிறுத்து, நான் சொல்றது உனக்கு கேக்குதா அப்படின்னு சொல்லி அவர் கேட்க கனவுல இருந்த நம்ம சிரிக்கு லைட் லைட்டா ஏதோ ஞாபகத்துக்கு வர மாதிரி காட்டுறாங்க. அந்த டீமன் அவர் கூட சண்டை போறதை நிறுத்திட்டு அங்கிருந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி விச்சர்ஸ் எல்லாம் கொடூரமா கொலை பண்ண ஆரம்பிக்க அதை பார்த்து அந்த விச்சர் ஹெட் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்த அந்த உணர்வு விச்சரை போ சொல்லிடுறாரு. ஆனா அப்பவும் அந்த டீமன் அடங்கல. அவங்க ஆளுங்கெல்லாம் கொடூரமா சாகிறத பார்த்துட்டு நம்ம விச்சர் ஹெட்டும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போக சீல் இல்லாம நம்ம கிரல்ட்டும் சிரியும் மட்டும் தான் இப்ப அங்க நின்னுட்டு இருக்காங்க. நம்ம பிராட் பெஞ்சுக்கல்ல ஒளிஞ்சிட்டு நம்ம எனிஃபர் கொடுத்த அந்த லிக்விட கொடுக்கறதுக்காக நம்ம ஹீரோவை கூப்பிட்டு கத்திட்டு இருக்காரு. அந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாம் சமாளிக்க முடியாம விச்சர்ஸ் எல்லாம் செத்துட்டு இருக்க அதை பார்த்த விச்சர் ஹெட் இதை முடிச்சு வைக்க வேற வழியே இல்ல அப்படின்னு சொல்லி நேரா நம்ம சிறிய போட்டு தள்ள வந்துடுறாரு. நம்ம கிரல்ட் அவரை தடுத்து நிறுத்த அப்படிதான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கங்க அப்படின்னு அந்த டீமன் சொல்லுது. கவலைப்படாத சிரி, நான் உன்னை காப்பாத்திடுவேன் அப்படின்னு நம்ம கிரல்ட் சொல்ல, கனவுல இருந்த நம்ம சிரிக்கு நம்ம கிரல்ட்டோட வாய்ஸ் கேக்குது. அங்கிருந்த நம்ம மோச கிட்ட என் பிளட் லைனை பத்தி நீங்க இப்போ வரைக்கும் என்கிட்ட எதுவுமே சொன்னது இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாததெல்லாம் அவங்க அப்படியே தெரிஞ்சுக்க ட்ரை பண்ண, அந்த டீமன் அவங்கள சமாளிக்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுத்த அந்த பழைய லைஃபையும் தாண்டி இப்போ புதுசா அவங்க அம்மாவையும் அப்பாவையும் வர உள்ள இறக்கிறது. நம்ம சிரியால அதை நம்பவே முடியல. அவங்க அப்படியே திரும்பவும் அந்த கனவுல மூழ்க ஆரம்பிக்க ரெடினால இருக்கிற குழந்தைங்களாம் இப்போ ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிட்ட மாதிரி காட்டுறாங்க. அந்த குழந்தையோட அம்மா அதை அப்படியே சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்க திடீர்னு அப்படியே அந்த குழந்தை நெஞ்சில ஒரு சிம்பிள் மாதிரி ஏதோ ஒன்று உருவாக ஆரம்பிக்குது. இது எல்லாத்துக்கும் எல்ஃப் லீடரும் அவங்க ஆளுங்களும் தான் காரணம். ரெடினியால இருக்கிற ஒரு ஒரு குழந்தைங்களையும் அவங்க அப்படியே கஷ்டப்படுத்திட்டு இருக்க அங்கிருந்த ஒரு எல்ஃப் சோல்ஜருக்கு அது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவங்க லீடர் கிட்ட வந்து நம்ம பழி வாங்குறதுக்கு எவ்வளவு வழி இருக்கு, நம்ம அதை பண்ணியே ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, என் வலி உனக்கு புரியாது, இந்த குழந்தைங்கெல்லாம் அழுகிற சத்தம் அவங்க கிங்குக்கு கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விச்சர் லீடர் அந்த எல்லா குழந்தைங்களையும் அப்படியே ஒரே செகண்ட்ல காலி பண்ணிடுறாங்க. ஊரே கதறி அழுக ஆரம்பிச்சிருது. அந்த அழுக சத்தத்தையும் அந்த வலியை வச்சு அந்த டீமன் இப்போ இன்னமும் பவர்ஃபுல் ஆயிட்டே வர மாதிரி காட்டுறாங்க. அது அப்படியே உடஞ்சு போன அந்த மோனோலித் பீசஸ் எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து திரும்பவும் ஒரு கேட்டை உருவாக்க அந்த இடமே அப்படியே அதிர ஆரம்பிக்குது. என்னன்னு பார்த்தா அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இதுக்கு முன்னாடி வந்த மான்ஸ்டர்ஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து வச்ச மாதிரி ஒரு பெரிய மான்ஸ்டர் இப்போ அந்த இடத்துக்கு வருது. அது அப்படியே நம்ம விச்சர் அடிச்சு தள்ளிட்டு நம்ம கிரல்ட்டை துரத்திட்டு போக நம்ம ஹீரோ கத்தி அது வாயிலே திணிச்சு அது மூஞ்சியை ரெண்டு துண்டா கிழிச்சு அது கதையை முடிச்சிடுறாரு. நம்ம எனிஃபரும் இப்ப இங்க வந்துடுறாங்க. நான் உங்களை பிரிச்சு எடுக்கக்கூடிய சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்ல அவங்க ரெண்டு பேரும் அப்படியே உள்ள போறாங்க. ஆனா அதுக்குள்ள நம்ம விச்சர் ஹெட் கத்தியை எடுத்துட்டு போய் அப்படியே நம்ம சிரி வயிற்றிலேயே சொருகிடுறாரு. பாவப்பட்ட விச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த கத்தியை அப்படியே உருவி போட அங்கிருந்த மற்ற விச்சர்ஸ்லாம் அந்த மான்ஸ்டர்ஸை கொல்ல கொல்ல அவங்க பவர் அதிகமாகி அவங்க காயம் அப்படியே தானாவே சரியாக ஆரம்பிச்சிருது. நம்ம கிரல்ட் அதை நோட் பண்ணிடுறாரு. நம்ம கோவத்தை தூண்டுறதுக்காக தான் அவ அதெல்லாம் பண்றா, நம்ம வலியும் ஹேட்ரேட்டும் தான் அவளுக்கு பவர் தருது, நம்ம அதை செய்யக்கூடாது அப்படின்னு அவர் சொல்ல எல்லா விச்சர்ஸும் அமைதியா அப்படியே ஒரு பின்னாடி வந்து நின்னுடுறாங்க. நம்ம கிரல்ட் திரும்பவும் அவங்கள வேக்கப் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா அவங்க அம்மா அப்பா பாசத்துக்கு நடுவுல நம்ம சிரி அப்படியே லாக் ஆயிடுறாங்க. நம்ம கிரல்ட் அவளுக்கான ஹட் இல்லாம நம்மளால அவளை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல நம்ம எனிஃபர் அவங்க கொண்டு வந்த லிக்விடை போட்டு உடைச்சிட்டு அந்த கிளாஸ் பீஸ் எடுத்து அப்படியே அவங்க கையை கட் பண்ணிக்கிறாங்க. என்கிட்ட இப்ப மேஜிக் இல்ல, எனக்குள்ள வந்தாலும் அவளால எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு கையிலயும் ரத்தம் ஒழுக ஒழுக அப்படியே அந்த டீமன் கிட்ட போக நம்ம கிரல்ட்டும் சிரி கிட்ட பேசி சிறிய கான்சியஸ்க்கு கொண்டு வர ட்ரை பண்றாரு. ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்கிறதுனால அந்த டீமனால அதை சமாளிக்க முடியல. நம்ம கிரல்ட்டோட வாய்ஸ் நம்ம சிரிக்கு கேட்க ஆரம்பிக்குது. அந்த இடமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிக்க, சிரி அங்க எல்லாமே இருந்தாலும் அது எதுவுமே உண்மை இல்ல, உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, உனக்குன்னு இங்க ஒரு ஃபேமிலி இருக்கும், திரும்ப எங்க கிட்டே வந்துரு அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படியே கன்வின்ஸ் பண்ணிடுறாரு. நம்ம சிரியும் என்ன மன்னிச்சிடுங்க, நான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அப்பாவை விட்டும் அந்த கனவு விட்டும் இப்ப வெளியே வந்துடுறாங்க. அந்த டீமன் இப்போ முழுசா நம்ம எனிஃபர் உடம்புக்குள்ள போயிடுது. அது ஏதோ பண்றதுக்கு முன்னாடி நம்ம கிரல் நம்ம சிரி கிட்ட உன்னால மான்ஸ்டர்ஸ் எல்லாம் இங்க கொண்டு வர முடியுதுன்னா அதை திரும்பவும் அனுப்ப முடியல அப்படின்னு சொல்லி போர்ட்டலை ஓபன் பண்ண சொல்ல நம்ம சிரியும் எனிஃபர் கத்து கொடுத்த வித்தையை யூஸ் பண்ணி அப்படியே அதர் டைமென்ஷனுக்கான அந்த போர்ட்டல் அப்படியே ஓபன் பண்றாங்க. ஆனா அது நம்ம எனிஃபர் சிரி கிரல்ட்டுன்னு அவங்க 3 பேரையுமே உள்ள இழுத்துருது. அந்த உணர்வு ஸ்பீருக்கு போன உடனே அந்த டீமன் தானாவே நம்ம எனிஃபர் உடம்பு விட்டு போயிட்ட மாதிரி காட்டுறாங்க. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தா வைல்டு ஹண்டுங்கிற பேரோட கையில கத்தி கடப்பறையோட எலும்பு கூடு சோல்ஜர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் அப்படியே அவங்கள நோக்கி வந்துட்டு இருக்கு. சிரி அழிவின் மகள் எங்க கூட வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி அந்த கூட்டம் அப்படியே அவங்க கிட்ட வர அவங்க அப்படியே திரும்பவும் அவங்க பவரை யூஸ் பண்ணி அவங்க 2 பேரையும் கூட்டிட்டு மறுபடியும் அவங்க டைமென்ஷனுக்கே வந்துடுறாங்க. நம்ம கிரல் நீ இங்க சேஃபா இருக்க அப்படின்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்க நம்ம எனிஃபருக்கும் இப்போ அவங்களோட பவர்ஸ் எல்லாம் திரும்ப கிடைச்சிட்ட மாதிரி காட்டுறாங்க. நம்ம விச்சர் ஹெட் சிரிப்பை போட்டுட்டு நம்ம ஹீரோ கிட்ட வந்து இது நமக்கான காலம், நம்ம இன்னும் நிறைய விச்சர்ஸை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்ல நம்ம கிரல்ட் இல்ல என்னால இங்க இருக்க முடியாது, சிரியை கூட்டிட்டு நான் ஒன்னு இங்க இருந்து கிளம்பி ஆகணும். அந்த உணர்வு ஸ்பீட்ல டீமன் வைல்டு ஹண்ட்னு சொல்லி ஒரு கூட்டமே சிறிய தேடிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். இவ்வளவு பத்தின உண்மை தெரிஞ்சிருந்தா நெல்ஃப் கார்டியன்ஸ் மேஜர்ஸ்னு எல்லாருமே இவ்வளவு தேடி வருவாங்க, நாங்க ஒண்ணு இங்கிருந்து கிளம்பி ஆகணும் அப்படின்னு அவர் சொல்ல நார்த்தன் கிங்டம்ஸோட கூட்டம் இப்ப நடந்துட்டு இருக்கு. ரெடினியாவோட மொட்டை மேஜ் சிறிய தேடிட்டு இருக்கான். அவளை கண்டுபிடிச்சி அவன் கிங்குக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா அவனோட பிளான் அப்படின்னு நம்ம டிசையா சொல்ல ஏற்கனவே அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லான நாடா இருக்காங்க. இதுல சிரியையும் கல்யாணம் பண்ணிட்டு சின்ட்ராவையும் சொந்தமாக்கிக்கிட்டாங்கன்னா நம்ம எல்லாரும் அவங்களுக்கு கை கட்டி தான் இருக்கணும். அவளை தேடி கண்டுபிடிச்சி நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதை விட ரொம்ப சிம்பிளா அவளை கொன்னுடலாம் அப்படின்னு அவங்க சொல்ல நம்ம டிசையா அவளை காப்பாற்ற நினைக்கிற எல்லாரையுமே நம்ம கொன்னுடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஃபயர் மேஜையும் அவருக்கு வேலை கொடுத்த அந்த பொண்ணையும் காட்டுறாங்க. நம்ம சிரியோட பிளட்டால உருவாக்குன அந்த எலிக்சரை செக் பண்ணி பார்த்ததுல அவங்க வாயில அப்படியே கிழிஞ்சு போயிருக்கு. நம்ம பிளான் படி எல்ஸ் அவங்க குழந்தைக்காக ரெடினியாவை பழி வாங்க போயிட்டாங்க. நெல்ஃப் கார்ட்ஸ் சீக்கிரமாவே அவங்களோட அடுத்த அட்டாக்குக்கு போயிடுவாங்க. நார்த் அவங்கள தடுக்கிற வேலையில இருக்கும். இதுக்கு நடுவுல நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த பொண்ணை தேடலாம் அப்படின்னு அவங்க சொல்ல எல்ஸ் கையில இப்போ நம்ம ஈஸ்டர்ட் மாட்டிக்கிறாரு. இவன் ஒரு ஹியூமன், இவனை போட்டு தள்ளிடுங்க அப்படின்னு அவங்க சொல்ல இருங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன், சரி ஒரு எனி கேர் எனி கேர் அப்படின்னு சொல்லி அவர் கத்திட்டே போறாரு. அதை கேட்ட எல்ஃபீடர் அவரை திரும்ப கூட்டு வர சொல்லி நீ என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்க அவ ஹென் ஈ கேர் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவ எல்டர் பிளட்டா? ஆமா, அவ உங்கள ஒருத்தி தான், ஆனா நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவகிட்ட பவர் இருக்கு அப்படின்னு அவர் சொல்ல எல்ஃப் லீடர் இதை பத்தி நம்ம எல்டர் சொல்லியிருக்காங்க, சிரியால தான் நமக்கு ஒரு புது வாழ்க்கை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எனிஃபர் நம்ம கிரல் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க சிரியோட பவர்ஸை கண்ட்ரோல் பண்ண நீ தான் அவளுக்கு கத்து தரணும் அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே அவங்கள கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே வெளியே இருந்த நம்ம சிரி கிட்ட வராங்க. இதான் நம்ம டெஸ்டினி, நம்ம 3 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கையில முன்னோக்கி போயிட்டே இருக்கணும், காலம் யாருக்காகவும் நிக்காது, நம்ம அதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சிரிய சமாதானப்படுத்திட்டு இருக்க அந்த டீமன் எதுக்காக என்ன பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க. கன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும் போது அந்த மோனலித்லாம் கேட்டை ஓபன் பண்ணி வேற வேற ஸ்பியர்ஸை பூமியோட கனெக்ட் பண்ணிருக்கு. அப்பதான் அந்த டீமன்ல இருந்து மான்ஸ்டர்ஸ்லேருந்து எல்லாமே இங்கே வந்திருக்கணும். நீ கத்துறப்ப திரும்பவும் அந்த கேட் ஓப்பன் ஆக அந்த டீமன் முழிச்சிட்டு உன்னை யூஸ் பண்ணி அது திரும்பவும் அதோட ஸ்பீருக்கு போக நினைச்சிச்சு, நீ தான் அதுக்கு ஒரு ஃபியூச்சரை கொடுத்துருக்க அப்படின்னு அவர் சொல்ல அவருக்குள்ள இன்னொரு ஒரு சந்தேகமும் ஓடிட்டு இருக்கு. டீமனுக்கு உன்னை பத்தி தெரிஞ்சதுல ஆச்சரியமே இல்லை, ஆனா இது எல்லாமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மொத மொத நெல்ஃப் கார்டியன்ஸ்க்கு உன்னை பத்தி தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்க எமிரி இப்ப சின்ட்ராக்கு வந்துடுறாரு. நம்ம பிரெஞ்சிலாவும் அந்த நெல்ஃப் கார்டியன் கமாண்டரும் சேர்ந்து எல்ப்ஸ் நமக்காக ரெடினியாவை அட்டாக் பண்ண போயிருக்காங்க, இது நமக்கான ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு அவங்க சொல்ல எமிரி எல்ப்ஸை மட்டும்தானே நம்புவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கமாண்டரும் பிரெஞ்சிலாவும் சேர்ந்து நாங்க அவங்க நம்பிக்கையை கொன்னோம், எல்ப்ஸோட குழந்தையை கொன்னு அந்த பழிய ரெடினியா மேல போட்டோம், எங்க பிளான் பக்காவா வேலையை செஞ்சிச்சு அப்படின்னு அவங்க சொல்ல உங்க கதைலாம் நல்லா தான் இருக்கு, ஆனா எல்ஃப் லீடரோட குழந்தையை கொல்ல சொன்னது நான், உங்க ரெண்டு பேராலையும் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என் பொண்ணை தேடுறதுக்கு இதான் சரியான வழின்னு சொல்லி நான் தான் அந்த பிளானையே போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே திரும்பி பார்க்க நம்ம சிரியோட அப்பா தான் எமிரியா அவங்க முன்னாடி நின்றுட்டு இருக்காரு. அப்படியே season 2 முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கான வீடியோ பத்தி நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. சீசன் 3 எப்போ வருதோ அப்போ தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதே மாதிரி இன்னும் நிறைய வித்தியாசமான சீரிஸும் நிறைய வித்தியாசமான படத்தை பத்தியும் பார்க்கலாம். உங்களோட ஃபேவரட் சீரிஸையும் நீங்க இந்த சீரிஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் குட் பை.